வீச போகிறாங்க. அப்படியே தொடர்ந்து ஃபுல்லாக மழை நீர் தான் செல்லுது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பக்கத்துலேயும் வயல்கள் ஃபுல்லாக நிரம்பியே காணப்படுது. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இலங்கையில் 2024 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முதலிருந்தே ஃபுல்லாக இலங்கையில் சரியான மழை. பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவிலையும் சரியான மழையை நாடி வயல்லாம் தான் இருக்கு. அப்படியே வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வயல், விதைச்ச வயல். பார்த்தீங்கன்னா பயிர் இருக்கி தெரியலை, ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால வயல் தான் இருக்கு. அப்படியே இஞ்சால தண்ணி குறைவாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இது வாய்க்கால். வாய்க்காலில் ஃபுல்லாக மழை நீர் தேங்கி ஃபுல்லாக நிறைஞ்சி போகுது. அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த மட்டும் இலங்கையில் 25 மாவட்டம் ஃபுல்லாக இந்த காலகட்டத்தில் ஃபுல்லாக அடைமழை அருக்கி சில சில பகுதிகளில் வெள்ளமும் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக தண்ணி அருக்கி. அப்படியே தொடர்ந்து அடுத்த அடுத்த வீடியோவில் அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஃபுல்லாக மழை நீர் தான். அப்படியே வானம் அப்படியே கருப்பாக கருமேகம் ஃபுல்லாக சூரிய உதயமே இன்றைக்கு நாங்கள் பார்க்கல. பார்த்தீங்கன்னா இப்போ மத்தியானத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஆனாலும் ஃபுல்லாக இருளாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஆனது மைக் இல்லாமல் தடுபடுது. பார்த்தீங்கன்னா இங்கே தெரிகிற குளமானது வான் போட்டுது. அது பக்கத்தில் இருக்கிற வயலும் ஃபுல்லாக நீர் நிரம்பி காணப்படுது. அப்படியே வாங்க தொடர்ந்து கிட்ட போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வயலிருந்து வர தண்ணியெல்லாம் குளத்துக்கே போகுது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வான் போட்டிருக்கு, குளம் ஃபுல்லாக நிரம்பி. இங்கே பார்த்தீங்கன்னா வீச்சு வலையில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, வீச போகிறாங்க. அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வீசிட்டாங்க, மீன் படுது தெரியா. பார்த்தீங்கன்னா தண்ணியானது சும்மா தாறுமாறாக அடிச்சு போகுது. மைக் இருக்கிற இல்லா நாடி விலங்கு தெரியா.
அப்படியே தொடர்ந்து இந்த தண்ணி எங்கே போகுதுன்றதை பார்க்கலாம். இப்போதைக்கு மழையானது கொஞ்சம் விட்டுருக்கு. இந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற யானை வேலியானது விழுந்துட்டுன்னா யானை தள்ளி விட்டு விழுந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பள்ளம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு. சாதுவாக மழை கொஞ்சம் விட்டுருக்கு. இருந்தாலும் இன்றைய தினமானது சூரியோதயமானது உதிக்கலை. ஏன்னாண்டா ஃபுல்லாக மழையாகவே இருக்கிற நாடி உதிக்கலை. அப்படியே வாங்க அங்கால போய் பார்க்கலாம். இந்த குளத்திலிருந்து வர தண்ணியானது இந்த பாலத்தினூடாகத்தான் செல்லுது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பக்கத்துலேயும் வயல்கள் ஃபுல்லாக நிரம்பியே காணப்படுது. தொடர்ந்து அங்கால காணொலிகள் எடுக்கணுமெண்டா எடுத்து காட்டுறேன். அப்படியே வாங்க.